போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சத்தியநாத பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகெலாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழிவேணி என் அழகில் சோதி என்னம்பாலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் கண்ணமநாயக்கனூர் அருள்மிகு சத்தியநாத பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்பகையிட்டு நல்லுலக்கு காட்டி சுவையமுதொட்டி பேரொளியால் தொழுது நல்லுடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகின்றாய் என அகத்தால் உண்ணி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆகிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு முழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து அண்ணல் ஆதி அணிமறைக்காடரோ திண்ணமாகக் கதவினை திறப்பிம்மினே என திருவாயில் திறந்து என்னகத்தாய் உலகுக்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு சத்தியநாத பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் பிறவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் புகுகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம்.
இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம். மூன்று களையும் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனிமுதட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து, ஐயமுதம், பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனிமுதட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். வன்கனி பொழிவுகள், இளநீர், சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல சத்தியநாத பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்களானார் தாமே. தீர்த்த நீராடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடையணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிவரவ நின்றாய் போற்றி, உன்னியனே நன்னலரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வன் மேலிருந்தாய் போற்றி, என்னாயிரண ஒரு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் உழக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் ஆட்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிடனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மலதை உழைத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு சத்தியநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். திருமுறை விண்ணப்பம். தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் அருளி செய்த ஏழாம் திருமுறை 66வது திருப்பதிகம். தலம் திருவாவடுதுறை. மறையவனொரு மானி வந்தடையே வாரமாயவன் ஆருயிர் நிறுத்த கரைகொள் வேலுடை காலனை காலால் கடந்த காரணம் கண்டு கண்டடியேன் இறைவன் எம்பெருமான் என்றும் எப்போதும் ஏத்தி ஏத்தி நின்றஞ்சலி செய்துன் அரைகொள் சேவடி கண்பொடு மடைந்தேன் ஆவடு துறை ஆதியம்மானே. தெருண்டவாயிடை நூல் கொண்டு சிலந்தி சித்திர பந்த சிக்கன இயற்ற சுருண்ட செஞ்சடையாயது தன்னை சோழனாக்கிய தொடர்ச்சி கண்டடியேன் புரண்டு வீழ்ந்து நின் பொன்மலர்பாதம் போற்றி போற்றி என்றன்போடு புலம்பி அருண்டு என் மேல் வினை கஞ்சி வந்தடைந்தேன் ஆவடுதுறை ஆதியம்மானே. ஒக்க முப்புறமோங்கெரிதூவ உன்னையுன்னிய மூவனின் சரணம் புக்கு மற்றவர் பொன்னுலகால புகழினாலருள் ஈந்தமையறிந்து மிக்க நின்கழலே தொழுதரற்றி வேதியாதிமூர்த்தி நின்னரையில் அக்கணிந்த எம்மானுனை அடைந்தேன் ஆவடு துறை ஆதியம்மானே. திருவாசகம் மணிவாசகர் அருளியது. பூமேலையனோடு மாலும் புகழரிதென்று ஏமாறி நிற்க அடியே நெருமாக்க நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கு சென்றூதாய் கோத்தும்பி.
திருத்தொண்டர் மாக்கதையாக சேக்கிழார் அருளிய பெரிய புராணம். நீலிடைமுடுகி நடந்தெதிர் நேரிரு பரிலொரு வந்தொடர் தாளிரு தொடையற முன்பெயர் சாரிகை முறைமைதடிந்தனன் வாளொடும் விழுமுடல் வென்றவன் மார்பிடை அறமுனெறிந்திட ஆழியின் அவனும் அறிந்தனராயினர் வளருளரெங்கனும். திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பதியிலக்கணம். உணருரு அசத்தெனின் உணராதின்மையின் இருதிற நல்லது சிவசத்தாமென இரண்டு வகையின் இசைக்கு மண்ணுலகே. சதகம். பிரானே திருத்தில்லையுள்ளா என்று இப்பெத ஏன் முன்னுரானேறி வந்து அம்பிகையோடெளிதோடி வந்தாய் வரானோ இனம் எம் இறை என்றுனை வாடி நாடியிரானாயடியேற்கு எதிர்தோன்றிலை இன்றிதின்னே. வாழ்க அந்த நேர் வனவேரானினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் முங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி. கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு சத்தியநாத பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம், சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மென்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.